ஶ்ரீராமபுரம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். vedasandur ஊராட்சி ஒன்றியம் ஶ்ரீராமபுரம் ஊராட்சி மண்டபம் புதூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை vedasandur எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை உள்ளிட்ட 15 துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உடனுக்குடன் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்தனர். இதில் vedasandur வட்டாட்சியர் சுல்தான் சிக்கந்தர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சரவணன், முருகேஸ்வரி, முன்னாள் ஶ்ரீராமபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் முருகன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், தலைமை கழக பேச்சாளர் முருகவேல், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மனோஜ் கார்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அரசு பல்வேறு துறை சார்ந்த அரசு அதிகாரிகளே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அவர்களே, பத்திரிகை நண்பர்களே, அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இங்கே வருகை புரிந்துள்ள இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்ற தமிழகத்தினுடைய முதல்வர் மேல் நம்பிக்கை வைத்து இங்கே வருகை புரிந்து தங்களது குறைகள் தீரும் இன்றைக்கு இந்த சிறப்பு வாய்ந்த முகாம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் இதற்கு பின்னால் நீங்கள்
நடத்தி கொண்டிருக்கும் நமது மதிப்பிற்குரிய vedasandur சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் vedasandur வட்டார வளர்ச்சி அலுவலர்
போனதுக்கு இ சேவை மையம் ஒரு குறைபாடு, ஒரு காரணம். பல பேர் டாக்குமெண்ட் சரியா கொடுக்கல, அது ரெண்டாவது காரணம். இப்படி ஏதோ ஒரு காரணம், பல்வேறு காரணத்தினால கிடைக்கும். தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு நாம் கொடுக்கிறோம் பணம்? 1000 ரூபாய். திண்டுக்கல் மாவட்டத்தில் எத்தனை பேருக்கு கொடுக்கிறோம், எங்க vedasandur தொகுதியில் எத்தனை பேருக்கு கொடுக்கிறோங்கிற ஒரு கேள்வி அவங்ககிட்ட கேட்டிருந்தேன். மாண்புமிகு துணை திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் 4,78,000 பேர் மாதந்தோறும் 1000 ரூபாய் வாங்க.